புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்து ஆறு, இறைவார்த்தைகள் பதினான்கு தொடக்கம் இருபத்து ஐந்து. அக்காலத்தில் பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாஸ் இஸ்கரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்களும் முப்பது வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாளில் சீடர்கள் இயேசுவை அணுகி வந்து, நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் சென்று இன்னாரிடம் போய், எனது நேரம் நெருங்கி வந்து விட்டது, என் சீடர்களோடு உம் வீட்டில் பாஸ்கா கொண்டாடப் போகிறேன் என போதகர் கூறுகிறார் எனச் சொல்லுங்கள் என்றார். இயேசு தங்களுக்கு பணித்தபடியே சீடர்கள் செயல்பட்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். மாலை வேளையானதும் அவர் பன்னிருவரோடு பந்தியில் அமர்ந்தார். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் வருத்தமுற்றவர்களாய், ஆண்டவரே, அது நானோ என ஒவ்வொருவரும் அவரிடம் கேட்கத் தொடங்கினார்கள். அதற்கு அவர், என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவனே என்னை காட்டிக் கொடுப்பான். மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலில் எழுதியுள்ளபடியே போகிறார். ஆனால் ஐயோ, அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு! அம்மனிதன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாயிருக்கும் என்றார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசு, ரபி, நானோ என அவரிடம் கேட்க இயேசு, நீயே சொல்லிவிட்டாய் என்றார். சிந்தனை: பணத்தின் மீது கொண்ட ஆசை இயேசுவை காட்டிக் கொடுக்க வைத்தது. யூதாஸ் இயேசுவை காட்டிக் கொடுப்பதற்கு காரணம் அவன் பணத்தின் மேல் கொண்ட ஆசையே ஆகும் என்று நற்செய்தி வாசகத்திலே காணத் தோன்றுகின்றது. யூதாஸ் இயேசுவில் ஓரளவுக்கு நம்பிக்கை கொண்டிருந்தான் என்பது தெரிகிறது. அதனாலே தான் அவனால் இயேசுவின் சீடனாக இருக்க முடிந்தது. ஆனாலும் அவன் பணத்தின் மேல் கொண்டிருந்த ஆசை அவன் இயேசுவில் கொண்டிருந்த நம்பிக்கையிலும் பார்க்க மேலோங்கி நின்றது என்பதே உண்மையாகும்.
இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கிய பாடம் ஒன்று உண்டு. அதாவது பண ஆசை முடிவுகள் எடுப்பதில் பெரும் செல்வாக்கு செலுத்துகின்றது, அல்லது பண ஆசை முடிவுகளை மேற்கொள்ளும் போது பெரும் தூண்டுதலாக அமைகிறது. தூய வாழ்வுக்கான பாதை முதலில் எமது பல்வேறுபட்ட ஆசைகளை சீர் செய்வதில் தங்கியுள்ளது என்று பெரும் புனிதர்கள் பலர் கூறியிருக்கின்றனர். பலர் முகம் கொடுக்கின்ற மிகவும் சக்தி வாய்ந்த பற்றுதல்களுள் ஒன்று பணத்தின் மீது கொள்ளுகின்ற பற்றே ஆகும். இந்த பற்றில் இருந்து நாம் எம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற உலக செல்வங்களை பயன்படுத்துவது தவறு அல்ல. ஆனால் இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்ற ஆசை கடவுளின் திருவுளத்தை தெளிவாக அறிந்து கொள்வதையும் கடவுளின் மகிமைக்காக வாழ்வதையும் மழுங்கடித்துவிடும். யூதாஸ் காட்டிக் கொடுத்து இயேசு கைது செய்யப்பட்டதை பின்பு அவன் நினைத்து தான் செய்த அந்த செயலுக்காக பெரும் துயரடைந்தான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தலைமை குருக்களிடமும் மூப்பர்களிடமும் தான் வாங்கிய முப்பது வெள்ளிக்காசுகளை மீண்டும் கொண்டு வந்து பழிபாவம் இல்லாதவரை காட்டிக் கொடுத்து பாவம் செய்தேன் என்று அந்த வெள்ளிக்காசுகளை கோவிலில் எறிந்து விடுகிறான். பின்னர் தனக்குத்தானே தூக்கு போட்டு தன்னை மாய்த்து கொள்ளுகின்றான். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்று தொடக்கம் ஐந்து. யூதாஸ் கொண்ட பண ஆசை அவனது சிந்தனையை மறைத்து விட்டது, மழுங்கடித்து விட்டது. பாவம் எதை செய்யுமோ அதையே அவனுடைய பாவமும் அவனுக்கு செய்தது. காட்டிக் கொடுத்த பாவத்தை செய்த யூதாஸ் உடனடியாகவே அந்த பாவத்தின் விளைவுகளையும் அனுபவிக்கத் தொடங்கினான். அது அவனை ஆழமாக துயரப்பட வைத்தது. பாவத்தை தெரிவு செய்வது வெறும் வெற்று வாக்குறுதியோடேயே முடிவடையும் என்பதை அவன் அப்போதுதான் கற்றுக்கொண்டான். முப்பது வெள்ளிக்காசுகள் அவனுடைய ஆன்மாவுக்கு கூட பயன்படாமல் போய்விட்டதே. ஆயினும் அவன் மனம் திரும்பி இறைவனிடம் மன்னிப்பு பெற்றிருக்கலாம். அதையும் அவனால் செய்ய முடியாமல் போய்விட்டது. தனது உயிரை தானே அழித்து கொண்டான். யூதாசின் இந்த ஈனச் செயலை இன்று நினைத்து பார்ப்போம். ஆண்டவரிலும் பார்க்க மேலான ஆசை எனக்கு என்ன இருக்கின்றது என்பதை கண்டுகொள்வோம். செபம். ஆண்டவரே, நீரே எங்கள் வாழ்வின் மையமாக எப்போதும் இருந்தருளும். ஆமென்.